தமிழகம் வளர்ந்து வருவதை ஆளுநர் ஆர்.என். ரவியால் ஜீரணிக்க முடியவில்லை என முதலமைச்சர் ஸ்டாலின் விமர்சனம். நடப்பாண்டின் முதல் சட்டப்பேரவை கூட்டத்தொடர் நிறைவு. தேதி குறிப்பிடாமல் ஒத்திவைத்தார் சட்டப்பேரவைத் தலைவர் அப்பாவு. ஊரக உள்ளாட்சி அமைப்புகளுக்கு தனி அலுவலர்களை நியமிக்கும் சட்ட முன்வரைவு சட்டப்பேரவையில் நிறைவேற்றம். தந்தை பெரியாரின் புகழ் வெளிச்சத்தை அரைகுறை அவதூறால் மறைக்க முடியாது என பாமக தலைவர் அன்புமணி ராமதாஸ் உறுதி. நீட் தேர்வு விவகாரத்தில் தவறான தகவல்களை தந்து மக்களை ஆளும் கட்சி ஏமாற்றுவதாக தவெக தலைவர் நடிகர் விஜய் குற்றச்சாட்டு. நீட் தேர்வு ரத்து என்பது திரைப்படங்களில் எழுதித்தரும் வசனங்களை பேசுவது போல் கிடையாது என விஜய்க்கு அமைச்சர் சிவசங்கர் பதிலடி. தமிழகம் முழுவதும் கல்லூரிகளில் சமத்துவ பொங்கல் கோலாகலம், ஆட்டம் பாட்டம் என கலை நிகழ்ச்சிகளை நடத்தி மாணவர்கள் உற்சாகம். புதுச்சேரியில் 5 வயது சிறுமிக்கு HMPV தொற்று பாதிப்பு உறுதி செய்யப்பட்டுள்ளதாக அம்மாநில சுகாதாரத்துறை தகவல். பல்கலைக்கழகங்களை தேசியமயமாக்கும் வகையில் பல்கலைக்கழக மானியக்குழு விதிகள் திருத்தப்பட்டுள்ளதாக ப. சிதம்பரம் குற்றச்சாட்டு. மத்திய பிரதேசத்தில் பாஜக நிர்வாகி வீட்டிலிருந்து 4 முதலைகள் உயிருடன் மீட்பு. ஆய்வுக்கு சென்ற வருமான வரித்துறையினருக்கு அதிர்ச்சி.